பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு போர்டு தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு பரீட்சை நாள் குறிப்புகள். mathematics, கணிதம். த மேக்ஸ் அப்படின்னாலே ஒரு கிரிட்டிக்கல் பார்ட். சர்டன் பீப்புள் வந்து ஈஸியாக வந்து அதை ஃபினிஷ் பண்ணுவாங்க. பட்டு ஃபிஃப்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆவாங்க. அப்போ இந்த மேக்ஸ் அப்படிங்கிறதே வந்து ஒரு practice and presence of knowledge. The presence of மைண்டை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணி அந்த டைமில் நீங்கள் அப்ளை பண்ணுறீங்களோ, அப்படி அப்ளை பண்ணால் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் சென்டம் வாங்க முடியும். அப்போ நீங்கள் ஆல்ரெடி எல்லா சம்ஸையும் எடுத்து ரெகுலராக ப்ரிப்பேர் பண்ணி இருப்பீங்க. ஈவன் ரிவிஷனில், ரிவிஷன் எக்ஸாம்ஸில், வீட்டில் வந்து ப்ளூ பிரிண்ட்ஸில் எல்லாம் பண்ணியிருப்பீங்க. பட்டு அது வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டைப். ஏன்னா கேஷுவலாக கூலாக, அதனால் எந்த பிரச்சனையும் இல்லை. பட்டு ஒரு எக்ஸாம், பப்ளிக் எக்ஸாம் வந்தாச்சுன்னா நம்மளுடைய பேஷன்ஸும் முக்கியம். அதே நேரத்தில் இனோவேட்டிவாக புதுசாக பண்ணுறேன்னு எதுவும் பண்ணாமல் இருக்கிறது முக்கியம். ஏன்னா நமக்கு என்ன தெரிஞ்சதோ அதை கரெக்டாக எழுதி ப்ரெசன்ட் பண்ணுறது ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு தான் ரொம்ப முக்கியம். அப்போ கொஸ்டின் பேப்பரை வாங்கினதும் எல்லா கொஸ்டின்ஸையும் ஒரு தடவை பார்த்துட்டு நம்ம எது எல்லாம் நம்ம ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கிறோமோ அதை வந்து நீட்டாக டிஸ்பிளே பண்ணணும். புதுசாக ஒரு கொஸ்டினை எடுக்கிறேன்னு சொல்லி பரிசோதனை முயற்சியில் இறங்குனா அது உங்களுடைய மார்க்ஸை குறைக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ ஆல்ரெடி நிறைய ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்களா, அதே டைப்பில் உங்களுக்கு நல்ல பரிச்சயமான சம்ஸை மட்டும் ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணி எழுதுங்க. அந்த ஒவ்வொரு ஆன்சர்ஸையும் ஹைலைட் பண்ணுங்க. நிறைய மேக்ஸ் அப்படிங்கிறதே வந்து ஈக்குவேஷன்ஸும் டிரைவேஷன்ஸும் அது இருக்கக்கூடிய ரிசல்ட்ஸும் தான். நீங்கள் இந்த ஸ்டோரி அல்லது வேர்ட்ஸு, வார்த்தைகள் அதிகமாக அங்கே தேவையில்லை, நம்பர்ஸ் தான் இங்கே அதிகம். ஸோ வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எழுத ஆரம்பிச்சிங்கன்னா டைம் பத்தாது. ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஈக்குவேஷன்ஸும் டெரிவேஷன்ஸும் ஃபார்முலாஸும் தான் முக்கியம். அதில் வந்து வார்த்தைகள் வந்து நிறைய போட்டு எழுதி கதை எழுதுனீங்கன்னா அதனால் வந்து எந்த எக்ஸாமினரும் சாட்டிஸ்ஃபை ஆக மாட்டாங்க. அவங்களுக்கு மேக்ஸுனாலே அந்த டெரிவேஷன்ஸு, ஈக்குவேஷன்ஸு, அந்த அந்த ஃபைனல் ரிசல்ட்டு தான். ஸோ நீங்கள் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தி ஆரம்பத்திலிருந்தே கரெக்டான கொஸ்டின்ஸை ஆல்ரெடி ப்ராக்டிஸ் பண்ண ரெகுலராக உங்களுக்கு எதெல்லாம் ஃபெமிலியரோ அதை அட்டன் பண்ணுங்கள். ஒரு கே வேலை அட்டன் பண்ணுறது டஃப்பாக, ரொம்ப டஃப்பாக இருந்தால் அது கடைசியில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ அந்த கடைசியில் ட்ரை பண்ணுறதும் ட்ரை பண்ணி ஃபினிஷ் பண்ணுங்கள். ஸோ இதுதான் மெத்தடு. நீங்கள் இடையில எழுதி உங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் அந்த பேஜை விட்டுட்டு டைம் எடுத்ததுனால் அடுத்த கொஸ்டின் போயிடுங்க. அடுத்த கொஸ்டின் போயிட்டு அடுத்த பேஜிலிருந்து அடுத்த கொஸ்டின் போய் எழுதிட்டு ஃபைனலாக டைம் கிடைக்கும்போது இது ஃபினிஷ் பண்ண பாருங்கள். இல்லைன்னா இந்த ஒரு கொஸ்டின் டெரிவேஷன்ஸுக்கோசரம் ஓவரால் டைமை மிஸ் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஹரிபரி ஆகி எல்லாமே ஸ்பாயில் ஆகிடும். ஸோ நீங்கள் அதை மைண்டை வச்சு ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே ஆல்ரெடி ரிவிஷன் கண்டினியூஸாக ப்ராக்டிஸில் உங்களுக்கு எது பக்காவாக வந்துச்சோ அந்த கொஸ்டின்ஸை அட்டன் பண்ணி ஃபினிஷ் பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் தான். எதுவும் நீங்கள் புதுசாக ட்ரை பண்ணாதீங்க. எதுவும் புதுசாக ஈக் வருது, ஈக்குவேஷன்ஸ் இருக்குது, ஏதாவது நான் வந்து ட்ரை பண்ணுறேன்னு பண்ணிங்கன்னா அது பின்னாடி ப்ராப்ளத்தை கொடுக்கும். அதே நேரம் எது ரொம்ப டஃப்பாக முடியலையோ அது ஃபைனலாக வச்சுக்கோங்க. அதை வந்து உங்கள் அட்டன் பண்ணி எவ்வளோ முடியுமோ அதை ஃபினிஷ் பண்ணுங்கள். ஸோ இந்த ஃபார்முலாவை பயன்படுத்திட்டு எல்லா ஃபார்முலாஸையும் எல்லா ஈக்குவேஷன்ஸையும் கரெக்டாக டிரைவ் பண்ணி அண்டர்லைன் பண்ணி கரெக்டாக வந்து அதை எக்ஸிபிட் பண்ண தெரியணும். அப்படி எக்ஸிபிட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக சென்ட் பர்சன்ட் தான். Thanks.